ஓம் சரணபவ அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு ஐந்து கிரகம் நம்மளுக்கு மிரட்டல் விடுத்து கொண்டிருக்குது இந்த ஐந்து கிரகங்கள் நமக்கு ஆட்டத்தை காட்டுமா இல்லை அடித்து ஆடி களம் இறங்கணுமா இல்லை அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு டைட்டில் வைக்கலாம் ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த ஐந்து கிரக கூட்டணி கால சக்கரத்தின் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து சூரியன் சுக்ரன் புதன் சனி ராகு இந்த கூட்டணி பன்னிர ராசிக்கு எப்படிப்பட்ட படங்களே அழிக்க வருகுதுன்னு பார்க்க வருகிறோம் இதில் புதன் வந்து இந்த மாதம் மூன்றாம் தேதி பக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார் சுக்ரன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி பக்ரன் நிவர்த்தி அடைஞ்சிருவார் செவ்வாய் மாத ஆரம்பத்தில் அவர் மிதுனத்தில் இருப்பார் ரெண்டாம் தேதியே உடனே வந்து கடகத்தில் வந்து அமர்ந்து விடுகிறார் கேதுரா நம்மளுக்கு கண்ணியில் இருக்கிறார் சந்திரன் நமக்கு மேஷத்தில் உதயமாயிடுவார் சு பரணியுடைய சாரத்தில் சூரியன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி மேஷத்துக்கு அமர்ந்துடுவார் குரு ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார் இப்போ இந்த குரு சுக்ரன் பதிரிவர்த்தனை அதுவும் ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு பலனை கொடுக்க போகுது இந்த காலகட்டம் மே சூரியன் ஆன்ம ஆன்மக்காரகன் இந்த மாத பிற்பகுதியில் ஸ்தானபலம் அடைகிறார் உச்சநிலை அடைகிறார் நீ கவலைப்படாதப்பா உன நான் பார்த்துக்குறேன்ப்பா உனக்கு ஒன்றுன்னா ஓடியாந்துடுறப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டனாலே அங்கே வந்து சூரியன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் ஆண் பெண் இருவருக்குமே குறிப்பாக ஆணுக்கு சூரியன் பலமாக இருக்கணும் யார் எழுந்து நிற்கணும்னாலுமே சூரியன் பலமாக இருக்கணும் உடலில் உள்ள அனைத்து எலும்புகளுக்கும் காரகன் சூரியன் அதனால் அந்த ஆன்ம காரகன் பலமாக இருக்கணும்னா அடுத்தவங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டாலே போதும் இயல்பாக சூரியன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார் இந்த கோள்கையின் கோள்க கோச்சார நிலையாலும் இந்த ஐந்து கிரக கூட்டணி என்ன மாதிரியான செயல்பாடுகளை இந்த பன்னிர ராசிக்கும் தரவிருக்குது என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க ஸ்கிப் பண்ணாதீங்க இதில் சொல்லியிருக்கிற எளிமையான வழிபாடுகள் வாழ்வியல் செயல்பாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் மகர ராசி மகர லக்னத்திற்கான பாண்டில் காணவிருக்கிறோம் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்ல அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகர ராசிக்கு ஏன்னா உங்களுக்கு ஏழை சனி விலகியதே மிகப்பெரிய வந்து பலம் உங்களுக்கு அப்படின்னு இந்த காலகட்டம் நிறைய பிரச்சனை இருக்குது நிறைய பிரச்சனையை கடந்து வந்துருக்குறோம் எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்குமா அப்படின்றவங்களுக்குலாம் ரொம்ப அருமையான காலகட்டம்னு சொல்லலாம் மாற்றங்கள் நிகழும் மாற்றத்திற்குரிய சிறப்பான நேரம் அது தொழிலா இருந்தாலும் ஒரு வண்டி வாகன மாற்றமா இருந்தாலும் ஒரு ஊர் மாற்றம் இடமாற்றம் எல்லா வகையிலையும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் மாற்றம் ஏற்பட்டால் சிறப்பாக இருக்குமானா ரொம்ப

நேரம் ஒரு சந்தர்ப்பம் வரல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ மிக அருமையாக அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மாணவர்களுக்கு வெளியூர் கல்வி இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப அருமையான ஒரு சிறப்பான அமைப்பு ஏற்படுவது கவர்மெண்ட் கோட்டாலேயே கிடைக்கும் இப்போ எழுதக்கூடிய எக்ஸாம்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக ஒரு இந்த நுழைவுத் தேர்வில் அவ்வளோ அருமையாக ரிசல்ட்ஸ் கிடைக்கணும் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் கல்வி நிறுவனத்துக்கும் பெருமை சேர்ப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலருக்குலாம் வந்து திருமண முறையில் ஏற்பட்டுவங்களுக்கு இரண்டாவது திருமணம் இல்லை திருமணமே ஆகாதவங்களுக்கு ஒரு காலம் தாழ்த்தி ஒரு நல்ல வர்ணம் அமைஞ்சிடும் இவ்வளோ நாள் இருந்தாலும் ஒரு நல்ல வர்ணாக உங்களுக்கு மனதுக்கு பிடித்தா மாதிரி அமைஞ்சிடும்லாம் இதே வந்து வயதில் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கோமா ஒரு அறுபது வயதே கடந்து நாங்கள் வந்து ஏழரை சனியை கடந்து கொண்டு இருக்கோம் நிறைய வந்து மன விரக்தி ஆகிடுச்சி யாரை நம்புறது இல்லைன்னு எதிர்பார்த்துருந்தோம் நாங்கள் கஷ்டப்பட்டு காப்பாற்றுறோம் எங்கள் பிள்ளைங்களாலேயே நாங்கள் வந்து சரியாக கவனிக்கப்படாமல் இருக்கணும்னு எத்தனையோ பேர் சொல்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி ஆதரவு விட்டுருந்தவர்களுக்கும் இப்போ பிள்ளைங்க வந்து பார்க்கக்கூடிய சூழல்லாம் இருக்கும் இல்லை வெளியூரில் இருக்கிறாங்க அவன் தக்க தருணத்தில் வரல எல்லோரும் என்ன பண்ணுறோம் படிச்சுட்டு என் பிள்ளை வெளிநாட்டுக்கு போனால் போதும் வெளிநாட்டுக்கு போனான்னு அனுப்பிச்சிடுறோம் ஆனால் வயசான காலத்தில் அவங்க ஆதரவு இல்லாமல் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ அந்த உறவுகள் வந்து உங்களை நோக்கி வந்து உங்களுக்கான ஒரு உதவிக்கரம் கொடுப்பது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் சும்மா கொஞ்சம் வந்து ஹெல்த்து மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க ஒரு சத்துலாத மாதிரி ஒரு சோர்வு தன்மை ஏற்படும் டயர்டனஸ் கொஞ்சம் வந்து ஒரு சிலருக்கு தசாபுதி சிறப்புனா ஏற்படும் நாலு கூடிய செவ்வாய் வந்து நீசமாகி ராசியை பார்த்துக் கொண்டிருப்பான் அந்த ஒரு டயர்டு ஏற்படும் அதை மட்டும் கொஞ்சம் வந்து உணவில் சத்துள்ள ஆகாரங்கள் எடுத்துக்கொண்டு தீர்த்துக்கோங்க அப்படியே வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா வேணும் தன்னம்பிக்கையுடன் தைரியமுடன் களமிறங்கி செய்யும்பொழுது ரிப்பீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை முயற்சி பண்ணிட்டு அந்த வேலை நடக்கையேன்னு உற்றக்கூடாது இந்த காலகட்டம் திருமண பேச்சுவார்த்தையிலேருந்து ஒரு இருந்து பிரேக்கப்பாக இருந்தால் கூட அதெல்லாம் ஒன்று கூடுறதுலாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் திருமணம் பேசி முடிப்பது போன்றதெல்லாம் ரொம்ப ஜம்முன்னு ஜரூரா இனம் மதம் மொழி கடந்து காதல்லாம் உருவாகும் அதெல்லாம் சக்சஸ் பெறும் நல்லா ஒரு பிராண்டட் ஐட்டமாக எல்லாமே வாங்குவீங்க மாத பிற்பகுதியில் தந்தை வழி உறவுகளுடன் ரொம்பலாம் வந்து ஒரு ஆர்குமெண்ட் தேவையில்லாத ஆர்குமெண்ட் அதை மட்டும் வைத்துக் கொள்ளாதீங்க உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது கவனம் தேவை இல்லை ஒரு அரசாங்க உத்தியோகத்திலாம் இருக்கோம் செய்கிறவங்களாம் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் அந்த இடங்கள்ல மேலதிகாரிகள் உடன்பணிபுரிபவர்கள் இவங்களெல்லாம் கொஞ்சம் வந்து அனுசரித்து செல்வது இதெல்லாம் வந்து கொஞ்சம் சிறப்பு ஒரு சிலருக்கு திடீர்னு எதிர்பார்க்க நேரத்துல பதவி உயர்வும் கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னான் தசா புத்தினா சிறப்பா இருக்குது இது வரைக்கும் ரொம்ப நாளா ஒரு பதவி உயர்வு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற பதவி உயர்வு மிக சிறப்பாக இருக்கும் பெரும்பாலும் நன்மையான பலன்களே ஒரு சிலர் சொல்லியிருக்கோம் இல்லையா அதெல்லாம் தசா புத்தி கொஞ்சம் சிறப்பு இல்லாம இருக்குது ஒரு சனி ராகு கேது செவ்வா பேர் எட்டாம் சூரியன் இப்ப நாலாம் மடத்துல வந்து உச்சம் ஆயிட்டார் அப்பா கொஞ்சம் எல்லாத்தையுமே கொஞ்சம் கவ கவனமா இருக்கும் நாலாம்படம் என்பது வண்டி வாகனத்தை தாண்டி நீ ரொம்ப சுரமா இருக்கிறியான்னு கேட்கறது அதையும் வந்து இந்த காலகட்டம் பார்த்து கொள்ளணும் மகரத்திற்கு இந்த மாதம் வந்து இனிமையான வாழ்க்கையின் ஆரம்ப துவக்கம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஸ்டார்டிங் பாயிண்ட் அது வந்து உங்களுக்கு துவக்கம் ஆயிடுச்சு இது வரைக்கும் பணமே வராதவங்களுக்குலாம் நல்ல தன ஒரு நிற்காம ஓடி ஓடி உழைக்க போறோன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வந்து சிறப்பாகவே இருக்குது மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் சிவத்தை துருவிங்கன்னு சொல்லியிருக்கிறோம் அது மிக சிறப்பாக நடக்கக்கூடிய காலம் எல்லா வகையிலுமே உங்கள் ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள்லாம் மிக சிறப்பாக ஈடேறக்கூடிய அருமையான காலகட்டங்கள் உங்கள் கண்ணெதிரே அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ ஒரு குழந்தை பிறப்புக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் அதே போல் மாணவர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் லோன்லாம் கிடைக்கிறது நல்ல ஒரு ஸ்காலர்ஷிப் உங்கள் படிப்பில் நீங்கள் முன்னுக்கு வருது மேற்கல்வி பிஹெச்டிலாம் இப்போ காலகட்டம் பண்ணக்கூடிய ஆசையெல்லாம் வரும் அதெல்லாம் நல்லாவே முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் கொஞ்சம் கோபத்தை மட்டும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கொண்டீங்கன்னா அதை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வேகமாக செயல்பட்டு விரைவாக பலனை பெற்றுக்கொள்ளலாம் வயதில் மூத்தவங்களுக்கும் சரி எந்த பருவத்தில் இருப்பவர்களுக்கும் உடல்நிலையில் இருந்த அந்த ஒரு குறைபாடுகளில்லாம் எல்லா பிரச்சனைக்குமே ஒரு சொல்யூஷன் என்ன பிரச்சனைக்காக நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டுறீங்களோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு இறைவன் வந்து யார் மூலியமாவது உங்களுக்கு வந்து கொடுத்து விடுவார் அப்படின்னு சொன்னால் அந்த பண பிரச்சனையாக இருந்தாலும் இல்லை உறவுகள் பிரச்சனையாக இருந்தாலும் இல்லை தொழில் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் இல்லை நான் ஒரு லக்ஸியாக எதுவுமே பண்ண முடியல எனக்குன்னு என் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியலன்னு கஷ்டப்பட்டிருந்தாலும் இந்த காலகட்டம் ரொம்ப எல்லாமே சிறப்பாக இருக்கும் குழந்தைகள் நல்ல அவங்க நாலேஜ் வளருது நுண்ணறிவு இந்த காலகட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் தந்தை வழி உறவுகளால் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் கிடைப்பது ஒரு விவசாயமாக இருந்தால் அவங்களுக்குரிய உற்பத்தி திறன்லாம் ரொம்ப அதிகமாக இருப்பது நல்ல குடும்பத்தின் மீது இந்த மழைக்கசபுகளாம் நீங்கி ஒற்றுமை பாசம் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்லா வந்து உங்களுக்காக ஒரு தந்தையால் வந்து ஒரு அனுகூலமும் உங்களுடைய அரசாங்கத்தால் ஒரு உதவியும் நான் ஏற்கனவே சொன்னால் அதை எதிர்பாராத இதுவும் மாதம் முற்பகுதியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அருவாக இருக்குது மணலும் உடலும் நடக்கக்கூடிய இது வரைக்கும் இருந்ததுலாம் வந்து அந்த மனசோர்வுலாம் நீங்கி இப்போ ஒரு புது தெம்பை பெறுவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்க உற்பத்தி விவசாயத்துறை எல்லாமே இந்த ப விவசாயிகளுக்கு இது அருமையான கா நிறைய போட்டு கடன்லாம் வாங்கிட்டு இருக்கிறோமான்றவங்களாம் இந்த கடனை தீர்த்து எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இந்த ஏழு வருடம் இன்னும் வனவாசம் சொல்லணும் இல்லையா அது நீங்கி இப்பொழுது வந்து உங்களுக்கு வந்து சுகவாசம் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் எப்பொழுதுமே நீங்கள் வந்து பைரவர் வழிபாடு அமாவாசை தோறும் வளர்பிரை அஷ்டமி தேய்பிரை அஷ்டமங்களை பண்ணி கொண்டு வரும்போது மிக சிறப்பான பலன்களை பெறுவீங்க எல்லை காவல் தெய்வங்களை எப்போது வணங்கணும் நம்ம ஊரில் இருக்கிற எல்லை காவல் தெய்வம் அந்த அம்மாவை வணங்கிட்டு தான் அடுத்த செயல்களை மேற்கொள்ளும்போது இந்த வெட்டிருபா பீச்சு கம்பெலாம் வச்சுருப்பார்ல குதிரை மேலே பயணிக்கக்கூடிய அது துடி தெய்வங்களை வழங்கும்பொழுது உங்களுக்கு என்றைக்குமே வந்து குலதெய்வத்தினுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் மகர ராசி அன்பர்கள் எப்பொழுதும் அப்ராமில் வரக்கூடிய எழுபத்தைந்து நாற்பது இந்த பாடலை பாடிக்கொண்டே வாங்க உங்களுக்கான வாழ்வின் அடுத்த கட்ட நகருக்கான சிறப்பான செயல்பாடுகள் விரைந்து உங்களுக்கு நடைபெற்று நிறைவான மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகர ராசி மகர லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த காலகட்டம் பன்னீர் ராசிகளும் வந்து என்ன அன்னதானம் பண்ணுறதை தாராளமாக பண்ணுங்கள் வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து தாராளமாக உங்களால் என்ற உதவிகளை செய்யுங்கள் இல்லை அந்த மாதிரி இருக்கிற அமைப்புகளுக்கு உதவி பண்ணிடுங்க முதியோர் இல்லங்கள் தூய்மை பணியாளர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் என்ற உதவிகள்லாம் தாராளமாக செய்யுங்க ஏன்னா சனி இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணுறீங்களோ தேவையில்லாத விரயங்கள் நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுலாம் ரொம்ப குறையும் அனாவசிய செலவு குறையும் இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் செய்யும் பொழுது நம்மளுக்கு சந்தோஷமாக செலவு பண்ணிடலாம் அதே போல் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் வேப்பெண்ணெய் இழுப்பெண்ணெய் நெய் விளக்கெண்ணெய் போட்டு அந்த ஆறு தீபம் எழுத்து சொல்லியிருப்பேன் இல்லையா எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ நம்ம வாசலையே எழுதலாம் ஷர்போன தீபம் வாசலையை எழுத்துலாம் நடுவில் நெய் தீபமும் ஏற்றலாம் இல்லை முருகர் படம் இருந்தாலும் வைக்கலாம் இந்த மாதிரி ஏற்றி வழிபடும்போது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனையும் தீரும் இந்த வேப்பெண்ணெல்லாம் உத்தி எழுதும்போது வாசலை எடுத்துங்க வீட்டில் எழுதும்போது ஒரு சுட்டு ரெண்டு சுட்டு அந்த காமாட்சி மணவரையை கூட நீங்கள் ஊற்றிடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் கோயிலில் நிறைய உதிரியாக எலிமிச்சம்பளத்தை கொடுங்க வெற்றிக் கனி முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழம் குலதெய்வ கோயிலில் ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்கும பாக்கெட்டோட தாராளமாக கொடுத்து வரும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை காணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல இந்த காலகட்டம் வந்து அனைவருமே நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ பழைய ஆலயங்களுக்கு சிவாலயங்களுக்கோ இல்லை இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள் அந்த ஆலயங்களில் சென்று அமருங்க ஏன்னா அந்த பிரமிடு வைடு முழு பலன்களும் ஆலயத்தில் அந்த கோபுர அமைப்பு மாதிரி இருக்கக்கூடிய நம்ம கருவறை வளாகம் இல்லை கோயிலை சுற்றி வளாக அந்த ஆகர்ஷண சக்தி அப்படியே இருக்கும் அந்த ஆகர்ஷண சக்தி நம்ம உடலில் உள்ள உயிர் சக்தியோடு இணையும்பொழுது மிக சிறப்பான பலன்களை நீங்கள் கண்கூடாக பெற்றுக்கொள்ளலாம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்கள் தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து வெளிவற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணட்சுமி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி வைத்துக் கொள்ளலாம் பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிலையங்களுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுத்த நாட்களும் குறித்து கொடுக்கப்படும் இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்